கைஸ், டே 8ஓட எபிசோட் ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே பிக் பாஸ் கிட்டேருந்து அந்த பெல் ரிங் ஆகுது. ஆனாலும் டீலக்ஸ் ரூம்லேருந்து யாருமே வரவே இல்லை. பாட்டு வந்தால் தானே நம்ம சமைக்க முடியும், அவங்க எல்லோரும் எழுந்து வந்தால் தானே வேணும்னே அவங்க யாரும் எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ என்ன பண்ணலான்னு யோசிக்கிறாங்க. அந்த கேப்பில் வந்துட்டு கனி வந்துட்டு கன்னிங்காக ஒரு விஷயத்த பண்ணிடுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போயிட்டு எல்லாரும் போயிட்டு அவங்கள சேர்ந்து கத்தி எழுப்பி விடலாம், காலையிலேயே டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி கடுப்பாயிடுவாங்க, நம்ம எல்லாரும் எந்திரிங்க எந்திரிங்கன்னு போய் கத்தலான்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு போய் கத்துறாங்க செம்மையாக. அப்புறம் அவங்க எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாக எழுந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே எஃப்ஜே கையை பிடிச்சிக்கிட்டு நம்ம ஆதிரை வந்துட்டு, இவன் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறான்டா, என்னாச்சுனே தெரியல, கண்ணு பட்டுச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு துஷார் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் நீ தான் இதை பண்ண அதை பண்ணன்னு சொல்லிட்டு இவர் எஃப்ஜே சொல்லிட்டு இருக்க, நமக்கு பார்க்குற நமக்கு என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இவங்க ஏதோ புதுசாக கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நல்லா பேசிக்கிட்டே வந்துட்டு ரெண்டு பேரும் போகிறாங்க. இன்னொரு பக்கம் கனி வந்துட்டு அவங்க வேணும்னே ஒருத்தர் மட்டும் ஏஞ்சி வர மாட்டேங்கிறாங்க. அதனால நம்ம என்ன பண்ணலாம், சாப்பாடு செய்ய முடியாது, அதாவது அவங்களுக்கு சாப்பாடு செய்யணும்ல, சீக்கிரம் எழுந்து வாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, அவங்க வந்து எங்களுக்கு கஞ்சி இருக்குது பழைய சாப்பாடு அதையே குடிச்சிக்கிறோம் வந்து அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை வச்சுட்டு கனி வந்துட்டு ஒரு கேவலமான கேம் பிளான்னு தான் சொல்லணுங்க. கஞ்சியில் உப்பு போட்டு கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா சொல்கிறாங்க. அதனால் எங்களுக்கு உப்பு இல்லாமல் போனால் கூட பரவாயில்ல, உப்பு இல்லாத சாப்பாடு கூட நாங்கள் சாப்பிடுவோம், ஆனால் அவங்களுக்கு இதை கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு கனி வந்து உப்பு போட்டுடுறாங்க. அதுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு 2-3 பேரும் இருக்காங்க. கஞ்சியில் உப்பை போட்டு கலந்துடுறாங்க. இதை டீலக்ஸ் ரூமும் கண்டுபிடிச்சிடுறாங்க. அவங்க பண்ணது ரொம்பவே தப்பு, நம்மளை கத்தி எழுப்புனது இல்லாமல் இப்போ உப்பு வேற போட்டாங்க, வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும் அவங்க, அப்போ தான் வந்துட்டு நம்ம இது பண்ணவே முடியும், எந்திரிச்சு வர முடியும், இல்லைன்னா வர முடியாதுன்ற மாதிரி இவங்க டீலக்ஸ் ரூம்காரங்க சொல்லிக்கிட்டு அங்கேயே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படி இப்படின்னு போயிட்டு கடைசியில் ரம்யா வந்துட்டு வெளியே இருக்கிறனால அவங்களுக்கு திடீர்னு மயக்கம் வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்ட மாதிரி இதுவாயிடுறாங்க. உண்மையிலே விழுந்தாங்களா என்னன்றது நம்மளுக்கு கொஞ்சம் டவுட்டு தான். அப்புறம் அவங்களுக்கு கன்செஷன் ரூம் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்பயும் வந்துட்டு ரூம்குள்ளேயே இருக்கீங்களேடா அப்படின்ற மாதிரி இங்கே பிக் பாஸ் டீம் வந்துட்டு அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஃபைனலாக பிக் பாஸ் ஏதோ அனௌன்ஸ் பண்ணியிருப்பார் போலயே, எல்லாருமே எழுந்து வந்துடுறாங்க, பாட்டும் போட்டுறாங்க, எல்லாம் டான்ஸ் ஆடி முடிச்சுட்டு வராங்க. அடுத்தது என்ன, சுபிக்ஷா வியானா எல்லாம் வந்துட்டு பாத் டப்பில் அங்கே உள்ளே இருக்க சூப்பர் டீலக்ஸ் ரூமில் இருக்க பாத் டப்பில் குளிக்கலான்னு பார்க்குறாங்க. அதுக்கு டோரெல்லாம் கிடையாது, ஒரு சிங்கிள் ஸ்க்ரீன் மாதிரி தான் இருக்குது. இங்கேருந்து நம்ம திவாகர் வந்துட்டு கலாய்ச்சிக்கிட்டு அப்படியே எட்டி பார்த்துட்டு இருக்க மாதிரி நடிக்கிறாரு. அப்படியே வினோத் வந்துட்டு அவங்களை தடுக்கிற மாதிரி தடுத்துக்கிட்டு அவர் பார்த்துட்டு இருக்காரு. எஃப்ஜே செமையாக கலாய்ச்சி விட்ருக்காரு. இந்த மாதிரி தடுக்கிறவன் தான் ஏன் முதல்ல பார்த்துட்டு இருப்பான் அப்படின்னு அவரும் ஒரு பக்கம் கலாய்ச்சிட்டு இருக்கிறாரு செமையாக.
இந்த கேப்பில் இவங்க பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு இருக்க நேரத்தில் கம்ருதீன் வந்துட்டு நைஸாக அந்த கஞ்சி எடுத்துகிட்டு போயிடுறாரு. பிரவீன் கோவமா திட்டிக்காரு, என்ன நான் உன்னால தான் நான் அவங்க தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கடுப்பாயிட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த கஞ்சி எடுத்துகிட்டு போய் குடிக்க உப்பாக இருக்குது, நீ தைரியமான ஆள் தானே, நீ ரோஷக்காரன் தானே, குடி குடின்னு சொல்லிட்டு நம்ம பார்வதி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே அரோரா வந்துட்டு அப்படியே கண்ணாடி வழியாக ஆதிரைக்கு கிஸ் பண்ண, எனக்கும் முத்தம் வேணும் எனக்கும் முத்தம் வேணும்னு நம்ம வாட்டர் மிலன் தண்ணி பழம் வந்துட்டு போக அப்படியே அவங்க கண்ணாடியிலேருந்தே முத்தம் கொடுக்க, பாவம் அவங்கள மன்னிச்சு விட்டுடலாம்க்கா அப்படின்னு கனி கிட்ட வந்துட்டு திவாகர் வந்துட்டு சீனை போட்டுட்டு இருக்கிறாரு. எல்லாரையும் ஒரு பண்ணுற காமெடியை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் ஒரு டாஸ்க் மாதிரி இது பண்ணுறாங்க. அதாவது டாஸ்க் இல்லை, தலை டாஸ்கில் வின் பண்ண நம்ம துஷார்க்கு பாராட்டி பிக் பாஸ் வந்துட்டு இது பண்ணியிருக்காங்க. அப்புறம் அந்த டைல்ஸ் வந்துட்டு ஒன்று கொடுக்குறாங்க தலை வின் பண்ணதுக்காக. செகண்ட் வீக்கோட ஃபஸ்ட்டு, அதாவது அந்த இதுவோட ஃபஸ்ட்டு தலைன்னு சொல்லிட்டு போட்டு அவர் ஃபோட்டோ வச்சு ஒரு டைல்ஸ் மாதிரி கொடுக்குறாங்க. அந்த டைல்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த வாலில் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ண வச்சுறாங்க. அப்புறம் தலை ரூமில் யாரையும் அலோவ் பண்ணாதீங்க, உங்களுக்கு மட்டும் தான் அந்த ரூமுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்ததாக வந்துட்டு ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க, நடிகன்டா அந்த டாஸ்க் வந்துட்டு வைக்கிறாங்க. அதில் வந்துட்டு பிக் பாஸ் டீம்லேருந்து 3 பேர், டீலக்ஸ் ரூம்லேருந்து 3 பேர். இதில் வந்துட்டு ஒரு வேளை டீலக்ஸ் டீம் வின் பண்ணிட்டாங்கன்னா ஸ்வாப்பிங் நடக்காது இந்த வீக். அப்படி பிக் பாஸ் டீம் ஜெயிச்சிட்டாங்கன்னா ஸ்வாப்பிங் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜட்ஜஸ்ன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் டீம்லேருந்து ஒருத்தர், டீலக்ஸ் ரூம்லேருந்து ஒருத்தர் வரணும்னு சொல்கிறாங்க. ஜட்ஜஸாக வந்துட்டு வியானாவும் எஃப்ஜேவும் போகிறாங்க. அடுத்தது இங்கே ஒரு சீன் ப்ளே பண்ணுறாங்க ஆக்டிவிட்டி ரூமில். இவங்க பார்த்துட்டு வராங்க. என்ன சீன் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியோட நயன்தாரா சமந்தா நடிச்சு அந்த I love you two அந்த டைலாக் தான் வந்துட்டு வருது. அவர் வந்து ஃபைனலாக அந்த பேசுகிற 2 பேருக்கும் தெரிஞ்சு அந்த பேசுகிற அந்த டைலாக் வந்து ப்ளே பண்ணுறாங்க. அப்புறம் எல்லாம் இது பண்ணிக்கிட்டு வராங்க. டிவியில் வந்துட்டு அந்த சீன் மட்டும் வருது. இவங்க வந்து நடித்து காமிக்கணும்னு சொல்லிட்டு முதல்ல சபரியை வந்துட்டு நடிக்க வைக்கிறாங்க. சபரி உண்மையிலே நல்லா, எனக்கு தெரிஞ்சதில் நடித்ததுலேயே ஓரளவுக்கு நல்லா நடித்ததுன்னு பார்த்தீங்கன்னா சபரி தான் உண்மையிலேயே நல்லா நடித்தார். அடுத்ததாக பிரவீன்ராஜ் வராரு. அதுக்குள்ளே என்ன நடந்ததுன்னா இங்கே பாரு வந்துட்டு இந்த ஜட்ஜஸாக இருக்க வியானா கிட்டேயும் இவங்கக்கிட்டேயும் அவங்க மொதல் டைம் சபரிக்கு வந்து கம்மியாக பாயிண்ட் கொடுத்ததுனால சூப்பர் டீலக்ஸ் டீம்காரங்க வேணும்னே பார்ஷாலிட்டி பார்க்குறாங்க அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ சொல்லி இது பண்ணனால அவங்க இரிட்டேட் ஆயிடுறாங்க. ஆர்கியூமெண்ட் நடந்துகிட்டே இருக்குது. திவாகர் பாரு, பாரு பொண்ணுன்னா திவாகர் தானே வந்து நிற்பார். உடனே அவர் பேச இப்படி மாறி மாறி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இதில் பிரவீன் டைலாக்கெல்லாம் கொஞ்சம் மறந்து போயிடுறாரு. அவர் ஆக்டிவிட்டி ஸ்டார்ட் ஆயிடுது. கொஞ்சம் தெக்கி திணறி எது ஏதோ பண்ணி முடிச்சிடுறாரு. எல்லாத்துக்கும் காரணம் திவாகர் தான் சொல்லிட்டு ஏன் அப்படி ஸ்பேஸே கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நீங்களும் ஒரு நடிகன் தானே, அடுத்தவங்களை நடிக்கிறது ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னு சொல்கிறாங்க. நீ சரியாக நடிக்காதனால என் மேலே ப்ளேம் பண்ணலான்னு நினைக்காத அப்படின்ட்டு திவாகர் வந்துட்டு கோவமாக 2 பேருக்குள்ளே வந்துட்டு ஃபைட்டிங் நடக்குது.
அடுத்ததாக விக்ரம் வராரு. விக்ரமும் கொஞ்சம் சொதப்பிடுறாரு. டைலாக்ஸ் எல்லாம் நிறைய சரியாக வர மாட்டேங்குது. அடுத்தது கம்ருதீன். கம்ருதீன் வந்துட்டு பர்ஃபார்ம் பண்ணுறாரு. கம்ருதீன் ரொம்பவே சொதப்பிடுறாரு. அவருக்கு வெறும் 1 பாயிண்ட் தான் கொடுக்குறாங்க ரெண்டு பேருமே. இங்கே விக்ரம்க்கு வந்துட்டு 4 பாயிண்ட் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் ஓவரால் ஸ்கோர்ஸ் கேட்குறாங்க. ஓவரால் ஸ்கோர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இங்கே சூப்பர் டீலக்ஸ் வந்து 7.5 தான் வாங்குறாங்க. பட் பிக் பாஸ் டீம் வந்து 16.5 வாங்கியிருக்காங்க. ஸோ இவங்க டீம் தான் வின் பண்ணுது. ஸ்வாப் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு இது வந்துடுது. ஸ்வாப்பிங் யாரை பண்ண போகிறீங்கன்னு சொல்லி கேட்ட உடனே இங்கே பிக் பாஸ் டீமில் இருக்கிற போயிட்டு டிஸ்கஸ் சீக்கிரமாக பண்ணிட்டு வந்துடுறாங்க. பாரு நான் போகிறேன்னு கையை தூக்க பின்னாடியே திவாகரும் கையை தூக்கிக்கினாரு. இன்னும் ஒருத்தர் போகணும் யாருன்னு சொல்லி கேட்க விக்ரம் போகலான்ற மாதிரி சபரி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் ஆதிரை விருப்பப்படுறனால ஆதிரை ஓகே, அவங்க தான் போய் ஸ்ட்ராங்காக வந்துட்டு இது பண்ணுவாங்க, அவங்களும் எனக்கும் ஓகேன்ற மாதிரி சபரியும் ஓகே சொல்லிடுறாரு. அதனால அவங்க 3 பேர் பாரு, திவாகர், ஆதிரைன்னு சொல்லிட்டு சூப்பர் டீலக்ஸில் தான் வந்துட்டு கொஞ்சம் குழப்பம் இருந்துச்சு. ஆனாலும் வந்துட்டு கம்ருதீனையும் வியானாவும் அதாவது அரோராவும் வந்துட்டு நாங்கள் 2 பேரும் ஸ்வாப் ஆகிக்கிறோம்னு சொல்லிட்டு ஜோடியாக வந்துட்டு கிளம்பிடுறாங்க. இவங்க மாறி மாறி ஸ்வாப் ஆகிக்கிறாங்க. அடுத்தது இவங்க ஸ்வாப்பிங் ஆகிட்டாங்க அப்படின்ற மாதிரி.